ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. அன்புக்குரியவர்களே, அவ்வளவு அழகு ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் நாம் பங்கெடுப்பதும் அந்த திருப்பலியை வாழ்ந்து காட்டுவதும். ஆகவே பங்கேற்பது ஒன்று, வாழ்ந்து காட்டுவது இன்னொன்று. இப்படியாக நாள்தோறும் நம்முடைய வாழ்க்கையுடைய நகர்வுகள். அதில் அற்புதமான ஒவ்வொரு நாளும் என்ன ஒரு அழகு என்றால் ஆண்டவருடைய இறை வார்த்தை நம்மை சிந்திக்க செயல்படவும் நம்மை அழைக்கிறது. நேற்று நாளுடைய அற்புதமான வாசகம், இந்த தாவீது அரசரை பற்றிய ஒரு குறிப்பு தான் இந்த நாட்களில் நாம் எப்படியெல்லாம் கடவுள், யாவை கடவுள் இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையில் எப்படி உடனிருந்து வழி நடத்துகிறார், என்னென்னலாம் செய்கிறார், எப்படிப்பட்ட மாற்றங்கள், எப்படிப்பட்ட உடன் இருப்புக்கள் எல்லாம் நிகழ்கிறது என்பதை விவிலியத்தில் நாம் வாசித்து கொண்டே இருக்கிறோம். நேற்று பாருங்க, தாவீதினுடைய அழைப்பை அழகாக சொல்லப்படுகிறது. மனிதர்கள் பார்ப்பது போல நான் பார்ப்பது கிடையாது என்கிறார். மனிதர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? முகத்தை பார்க்கிறார்கள். இல்லை, நாமெல்லாம் முகத்தை பார்க்கிறோம், ஆனால் கடவுள் உள்ளத்தை பார்க்க. அதனால தான் என்னவோ அந்த தாவீது அரசர் சின்ன பையனாக இருக்கின்ற போது எல்லாரும் அவருடைய முகத்தை தான் பார்த்தார்கள். ஆனால் கடவுள் அவருடைய உள்ளத்தை பார்த்து தாவீதை மிகப்பெரிய வம்சாவளியுடைய அரசராக தேர்ந்தெடுக்கிறார். அதில் இன்னொரு அழகு இன்றைய நாளுடைய நற்செய்தி, எப்படி கடவுள் இஸ்ராயல் மக்களுடைய அந்த வாழ்க்கையில் எப்படி செயல்படுகிறார், அதே தான் நம்முடைய வாழ்க்கையிலும். சிறிய பையன் தாவீது அவ்வளோ பெரிய பெலிஸ்தியர் அதனுடைய பிரதிநிதியாக கோலியாத்தை வெற்றி கொள்கின்ற நாமெல்லாம் சின்ன வயசுலேருந்து படித்து ஒரு பிரமிப்பான ஒரு அழகான ஒரு ஒரு நடந்த உரையாடல் சம்பவத்தை தான் இந்த நாளுடைய முதல் வாசகம். தாவீது அரசர் பாருங்கள், வெறும் ஐந்து கூழாங்கற்கள் தான், வெறும் ஐந்து கூழாங்கற்கள். அதெல்லாம் நினைக்கின்ற பொழுது அப்படின்னா உள்ளத்தில் இருந்த மன உறுதியை சொல்லலாம், அல்லது கடவுள் மேல் அவர் வைத்த நம்பிக்கை என்று சொல்லலாம், அவர் தன்மேல் வைத்த நம்பிக்கை என்று சொல்லலாம். எவ்வளவு அழகாக அவ்வளோ பெரிய உடலிலும் சரி உள்ளத்திலும் சரி உயரத்திலும் சரி மிகப்பெரிய வலிமை வாய்ந்த கோலியாத்தை வெறும் ஐந்தே ஐந்து கற்களால் அவர் வெல்கிறார் என்றால் என்ன புத்திசாலித்தனம், சாதுரியம், சாமர்த்தியம், கடவுள் மேல் நம்பிக்கை. இந்த ஐந்து கூழாங்கற்களை பற்றி அன்னை மரியாள் ஒரு காட்சியில் வெளிப்படுத்துகிறார். அது ஒரு அழகு. அது என்ன காட்சி என்றால், மெஜுகூரி என்ற இடத்தில் அம்மா காட்சி கொடுக்கின்ற பொழுது இந்த ஐந்து கூழாங்கல் இன்னைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் தாவீது அரசர் பயன்படுத்தி தன்னுடைய வெற்றிக்கு பயன்படுத்தி ஐந்து கூழாங்கற்கள். அதுபோல ஏறக்குறைய ஒரு ஆறு சீரார்களுக்கு, டீனேஜ் பாய்ஸ்க்கு காட்சி கொடுக்க. மெஜுகுரி எங்கே இருக்கின்றால் போஸ்னியா எசகோவினியா நாட்டில் இருக்கிறது. நானும் சென்று ஒரு வாய்ப்பும் கிடைத்தது பார்ப்பதற்காக. அதில் ஒரு ஆறு சிறுவர்கள். அந்த ஆறு சிறுவர்கள் யார் என்றால் வீகா, மிர்ஜானா, மரியா, பிறகு யுவான், யுவாக்கா, ஜாக்வா என்கின்ற ஒரு ஆறு சிறுவர்களுக்கு அம்மா காட்சி கொடுக்குறாங்க. அந்த காட்சியில் நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள் வந்தாலும் கிறிஸ்துவ வாழ்வில் எப்படி தாவீது அரசர் ஐந்து கற்களை பயன்பட, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் ஐந்து கற்கள் இருக்க வேண்டும். அதனால் எவ்வளோ பெரிய கோலியாத்து போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும், மிகப்பெரிய துன்பங்கள் வந்தாலும் வெற்றி கொள்ள முடியும் என்று அந்த ஐந்து கற்களை தன்னுடைய மெஜுகுரி காட்சியிலே பயன்படுத்துகிறார். அந்த ஐந்து கற்கள் என்ன? சுருக்கமாக ஒன்று, முதல் கல் பிரேயர், ஜெபம். நம்முடைய வாழ்க்கையில் அடிப்படையாக இருப்பது ஜெபம். ஜெபமே வாழ்வு, வாழ்வே அதில் ஜெபமாலை ஜெபிப்பது. The first stone prayer. Second Eucharist, நற்கருணை. நற்கருணையில் பங்கெடுப்பது, நற்கருணை ஆண்டவரை சந்திப்பது, நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, நற்கருணையாகவே வாழ்ந்து காட்டுவது. மூன்றாவது என்னவென்றால் பைபிள், திருவிவிலியம், பைபிளை வாசிப்பது, தியானிப்பது, அதை வாழ்வாக்க முயற்சி எடுப்பது. ஸோ மூன்றாவது கல் பைபிள். அப்போ நான்காவது கல் எது? கன்ஃபெஷன். வாரத்திற்கு ஒரு முறை, குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒரு முறை நல்ல பாவ சங்கீதம். இதெல்லாம் நான் சொல்லவில்லை, மாதாவுடைய காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அற்புதமான வார்த்தைகள். கன்ஃபெஷன், பாவ சங்கீர்த்தனம். ஐந்தாவது என்னது? பெனன்ஸ், ஒருத்தல். வாரத்திற்கு ஒரு முறையாவது உபவாசம் இருந்து நாம் ஒருத்தல் முயற்சி செய்வது. The five stones, five கூழாங்கற்கள் எப்படி பயன்படும், அதுபோல prayer, Eucharist and Bible and confession and penance. எவ்வளோ அழகு பார்த்தீங்களா? இப்படியாக நம்முடைய வாழ்வும் அழகாக மெருகேற்றுவோம். நேற்று செபாஸ்தியருடைய திருவிழா, இன்றைக்கி புனித ஆக்னஸ் அம்மாவுடைய திருவிழா. அற்புதமாக தன்னுடைய உடலை கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் புனித ஆக்னஸ். மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்து வேத சாட்சியாக மரித்தல். புனித ஆக்னஸ் அழகாக சொல்வார். அவர் புனித ஆக்னஸை கத்தியால் வெட்ட குத்துகின்ற பொழுது பயன்படுத்திய வார்த்தை, அதாவது என்னுடைய இரத்தத்தால், உன்னுடைய வாளால் என் இரத்தத்தை கரைப்படுத்த முடியும், ஆனால் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட என்னை உன்னால் கரைப்படுத்தவே முடியாது. ஆக முழுமையாக புனித ஆக்னஸ் இறைவனுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்தது போல நாமும் வாழ்வோம். ஆண்டவருக்கு உகந்த வாழ்வாக அமைய இந்த ஐந்து கூழாங்கற்கள் நம்முடைய வாழ்வில் அமைய இறைவனிடத்தில் ஒப்பு கொடுத்து அன்னையின் வழியாக நாம் ஜெபிப்போம்.